வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நான் வந்து மார்கன் ஹியூசலோட புக்கை பற்றி சொல்லிகிட்ருக்கிறேன். நான் குயிக்காக முடிக்கணும்னு நினச்சேன், அந்த பாட்டுக்கு அனுமான் வால் மாதிரி இழுக்குது. பட் இது கடைசி எபிசோடாக இருக்கட்டும், கடைசி ஒரு 3 பாயிண்ட்ஸை மட்டும் அதுலேருந்து பேசிடணும். இந்த புக்கோட தாத்பரியம் என்னென்னா வந்து மைண்டுங்க தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். இன்வெஸ்டிங், வெல்த் கிரியேஷன், நீங்கள் பணக்காரனாகிறதுக்கு எல்லாத்துக்குமே உங்கள் மைண்ட் செட் தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட், சைக்காலஜி தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதனால தான் அந்த புஸ்தகத்தை பேர் அவர் வந்து சைக்காலஜி ஆஃப் மணி அப்படிங்கிறார். நான் எப்போதுமே சொல்கிறேன்னு, ரொட்டீனாக நீங்கள் பண்ணிங்கன்னா, டிசிப்ளின்டாக ரொட்டீன் பண்ணிங்கன்னா ஹேபிட் ஆகிடும். அதனால் நீங்கள் ரொட்டீனை கரெக்டாக பண்ணிங்கன்னா, கரெக்ட் ரொட்டீனை கொண்டு வந்தீங்கன்னா ஆப்வியஸ்லி நீங்கள் சக்ஸஸ்ஃபுல் ஆகிடுவீங்க. வரவு இவ்வளோ, செலவு இவ்வளோ, சேமிப்பு இவ்வளோ. சேமிப்பு தான் முதல் செலவு. இதை தான் அவர் திரும்பி அழகாக நட்சல்ல சொல்கிறாரு. அவர் அடுத்த பாயிண்ட் என்ன சொல்ல வர்றாருன்னா, எல்லாருக்குமே தப்பு பண்ணுவாங்க, எல்லாரும் தப்பு பண்ணுவாங்க. பஃபெட்டே தப்பு பண்ணுவான், ஜார்ஜ் சோரோஸ் தப்பு பண்ணுவான், பஃபெட் தப்பு பண்ணுவான், எல்லாரும் தப்பு பண்ணுவாங்க. பட் தப்பு பண்ணி இருந்தாலும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறவனுக்கும் தப்பு பண்ணி மூழ்கிட்ட விஜய் மல்லையாவோ அனில் அம்பானி மாதிரிங்களுக்கும் என்ன வித்தியாசம்? உங்களுக்கு ஒரு மார்ஜின் ஆஃப் எரர் இருக்கணும். இந்த எரர்னால இவ்வளோ நான் தப்பு, இவ்வளோ லாஸ் ஆகும், இந்த லாஸை நான் ஏற்றுக்கிறதுக்கு எனக்கு சக்தி இருக்கா அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும். எனக்கு இது கரெக்டாக போச்சுன்னா இவ்வளோ லாபம் வரும், தப்பாக போச்சுன்னா இவ்வளோ லாஸ் வரும், இந்த லாஸ் இல்லாமையும் நான் சர்வைவ் ஆவேனா? இதை வந்து அழகாக ரெண்டு பேருமே பஃபட்டும் சொல்லுவாங்க, சோரோஸும் சொல்லுவாங்க. Can I survive this loss? அந்த சர்வைவ் பண்ண முடியும்னா நீங்கள் கேம் விளையாடணும், சர்வைவ் பண்ண முடியாதுன்னா கேம் விளையாடக்கூடாது. ஃபஸ்ட்டு இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. நீங்கள் ரிஸ்கா ரிஸ்க் இல்லையான்னு கேட்குறதுக்குன்னா உங்கள் சர்வைவல்ங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இந்த புக்கு என்ன சொல்லுதுன்னா, ஒரு எமர்ஜென்சி ரிசர்வ் வச்சுக்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதை நான் வந்து இந்தியாவுக்கு மாற்றி உங்களுக்கு பல தடவை சொல்லிட்டேன். 400 கிராம் தங்கங்கிறது அந்த ரிசர்வ்னு. நான் பேச ஆரம்பிக்கும் போது 3000 ரூபா ஒரு கிராம் இருந்த தங்கம் இன்றைக்கி 6000 ரூபா ஒரு கிராம் போயிடுச்சு. ஸோ நீங்கள் 200 கிராம் தங்கம் இருந்தால் கூட சேஃப். ஆனால் ஸ்டில் 400 கிராமுக்கே எய்ம் பண்ணுங்க. நான் 400 கிராம் தங்கம் உங்கள்கிட்ட இருந்தால் உங்களுக்கு டெஃபினட்டாக 20 லட்ச ரூபா வரைக்கும் லோன் கிடைக்கும். இன்னும் கொஞ்ச நாளில் வந்துடும். இப்போ 18ங்கிறாங்க, கொஞ்சம் 20 கொடுத்துருவாங்க. 20 லட்ச ரூபா இருந்ததுன்னா நீங்கள் கம்ஃபர்டபுளாக லைஃப்பை 2 வருஷம் 3 வருஷம் லீட் பண்ணலாம், ப்ரெஷரே இல்லாமல். அதுதான் நான் எமர்ஜென்சி ஃபண்டுன்னு சொல்கிறது. அதனால் அன்எக்ஸ்பெக்டட் இவெண்ட்ஸ் இன் லைஃப் சேலஞ்சஸுக்கு இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்.
ஒரு ஃபைனான்ஷியல் பிளான் நீங்கள் பண்ணிங்கன்னா அது ஃப்ளெக்சிபிளும் அடாப்டபுளாக இருக்கணும். சம்டைம்ஸ் ஒரு இப்போ இந்த 10 வருஷமாக மார்க்கெட் மேலேயே போயிட்டுருக்கு. அப்படியும் பார்த்தீங்கன்னா ஒரு 3 வருஷம் 4 வருஷம் ரிட்டர்ன்லாம் ஃப்ளாட்டாக தான் இருக்கும். மியூச்சுவல் ஃபண்டு இல்லாட்டா ப்ளஸ் ஆர் மைனஸ் 10% தான் இருக்கும். ஸோ நம்ம ஃப்ளெக்சிபிளாக இருக்கணும், பிளான் அடாப்ட் ஆகணும். லைஃப்பில் நம்ம சுச்சுவேஷன் மாறும். சுச்சுவேஷன் மாறுறச்ச நம்ம ஃபைனான்ஷியல் பிளானையும் அடாப்ட் பண்ணிக்கணும், ஃப்ளெக்சிபிலிட்டியும் அடாப்ட் பண்ணிக்கணும். வாழ்க்கையில் எப்போதுமே லீனியராக போகாது, அது வேணால் டெக்ஸ்ட் புக்கில் போகும். வாழ்க்கைங்கிறது மேலேயும் கீழேயும் போகும். அதனால் மேலேயும் கீழேயும் போகிறதுக்கு நம்ம ரெடியாக இருக்கணும். அதனால் வாழ்க்கையில் ஃப்ளெக்சிபிளாக இருக்கணும், அடாப்ட் பண்ணி இருக்கணும். அடுத்தது ரொம்ப இம்பார்ட்டண்ட், பேராசை பெருநஷ்டம் அப்படிங்கிறாரு. நெவர் இனஃப் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. நான் சொல்கிறது பேராசை பெருநஷ்டம். உங்களோட லிமிட் என்னன்னு உங்களுக்கு தெரியணும். அந்த லிமிட்டை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஏற்றலாம். That is, இப்போ உங்கள் லிமிட்டு வந்து முதல் 25 லட்ச ரூபாங்கிறது ரொம்ப கஷ்டம், யாருக்காக இருந்தாலும் ரொம்ப கஷ்டம். அந்த 400 கிராம் தங்கம் சேர்த்துருந்தாங்கன்னா இப்போ இந்த 25 லட்ச ரூபா வந்துட்டாங்க, அதை சேஃபாக எடுத்து வைக்கலாம். இந்த முதல் 25 லட்ச ரூபா பண்ணுறதுக்குள்ளே உங்கள் உயிர் எங்கேயோ போயிடும். அது மாதிரி நம்ம லிமிட்டுக்கு என்னவோ அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ட்ரெச் பண்ணிகிட்டே போய் பெருசாக்கலாமே தவிர தேவையில்லாமல் இஷ்டத்துக்கு நான் வந்து இன்சாட்டியபிள் டிசைரை துரத்தி வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணாதீங்கிறாரு. நம்மளுக்கு இதுதான் லிமிட்டு, இந்த லிமிட்லேருந்து கொஞ்சம் ஏறலாம். இப்போ நேற்று வந்து சையத் ரிஸ்விங்கிறது வந்து 8 கோடியே 40 லட்ச ரூபாய்க்கு வாங்கினாங்க, அவன் லைஃபே மாறிடுச்சு. இதை தான் உங்களுக்கு ஃப்ரண்ட் நியூஸில் போடுவாங்க. பட் நான் என்ன சொல்கிறேன்னா, உலகத்தில் இருக்கிற டாப் 100 பணக்காரனை எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் எந்த கிரிக்கெட் பிளேயரும் இருக்க மாட்டான், எந்த சினிமாக்காரனும் இருக்க மாட்டான். ஷாருக் கான் வந்து இந்தியா பணக்காரன் லிஸ்ட்டில் இல்லை, ஆனால் இருக்கிறதுலே அவர் தான் மோஸ்ட் பணக்காரர் சினிமாவில். அவரோட சினிமாவோட பணத்தோட அவர் வந்து இன்வெஸ்ட் பண்ண கம்பெனி பணங்கள் அவருக்கு ஜாஸ்தி ரிட்டர்ன் கொடுக்கும். அதனால் இது மாதிரி சடனாக ஒரு ஆளுக்கு ஒரு படத்தில் 5 கோடி கிடச்சிருச்சு, இல்லை கோன் பனேகா கரோட்பதியில் அடித்தவன்லாம் நீங்கள் நடு தெருவில் நிற்கிறான் 1 கோடி ரூபா வாங்கினவன். அதனால் நம்ம லிமிட் என்னன்னு தெரியும், மற்றவங்கள பார்த்து சூடு போட்டுக்காதீங்கிறாரு. நம்மளுக்கு எது வருமோ அதுக்குள்ளே அந்த லிமிட்டுக்குள்ளே இருங்க. சடனாக ஒரு நாளைக்கு லாட்ரி அடிக்கும்னு நினைக்காதீங்க. சையத் ரிஸ்வி சூப்பராக கிரிக்கெட் ஆடினார். அதில் பயங்கரமாக டெலிவர் பண்ணதுனால அதோட பை ப்ராடக்டாக அவருக்கு இது வந்தது 8 கோடியே 40 லட்ச ரூபா. அவர் கிரிக்கெட் மேலே இருக்கிற லவ்னால அவர் ஆடினாரே தவிர 8 கோடியே 40 லட்ச ரூபா கிடைக்கும்னு கிரிக்கெட் ஆடி இருந்தார்னா அவருக்கு டெஃபினட்டாக கிடச்சிருக்காது. அதனால் நீங்கள் எது பண்ணுறீங்களோ உங்கள் பேஷனுக்கும் லவ்வுக்கும் உங்கள் லிமிட்டுக்குள்ளே பண்ணுங்கள். பணத்தை குறிக்கோளாக வச்சு பண்ணீங்கன்னா டெஃபினட்டாக அது போய் ட்ராஜடியில தான் முடியும். அடுத்தது, வாழ்க்கையில் உங்களுக்கு எவ்வளோ பணம் இருக்குங்கிறது வேணுங்கிறது உங்களுக்கு தேவைங்கிறது நல்லா தெரிஞ்சுக்கோங்க.
அந்த தேவைக்கு மேலே பணம் தேவையில்லை. தமிழில் சொல்லுவாங்க, ஒரு அளவுக்கு மேலே அமுதமும் விஷமாக மாறிடும்னு. அமுதம்ங்கிறது உடம்பு உயிர் அப்படியே உயிர் சிரஞ்சீவி மாதிரி உங்களுக்கு உயிர் கொடுக்கறது. ஆனால் ஒரு அளவுக்கு மேலே போயிடுச்சுன்னா அதுவும் விஷமாயிடும். அப்புறம் உங்களுக்கு வந்து தலைக்கணம் ஏறும். என்ன பண்ணுறோன்னே தெரியாமல் வாழ்க்கையில் பல தவறுகளை பண்ணுவோம். நம்மகிட்ட க்ளோஸாக இருந்த பல நண்பர்களை நம்ம எட்டி உதைப்போம். நம்ம என்ன பண்ணுவோன்னே தெரியாமல் இருக்கும். தமிழில் ஒரு பாட்டு வந்து மாலி நல்லா வாசிப்பார். அதில் கெஞ்சி கூத்தாடி ஒரு பானையை வாங்குவான். அந்த பானையில் என்னெல்லாம் பண்ண முடியும்னு அவன் கனவு காணுவான். கடைசியில் கூத்தாடி அந்த பானையை போட்டு உடச்சிருவான். நம்மளுக்கு என்ன வேணுங்கிறது நம்மளுக்கு கிளியராக தெரியணும். அந்த லிமிட்டுக்குள்ளே நம்ம வாழ்க்கையை நடத்திக்கணும். லிமிட்டுக்கு மேலே போனீங்கன்னா டெஃபினட்டாக அடிதான் படும். அனில் அம்பானிக்கு அவங்க அப்பா நிறைய பணத்தை கொடுத்துட்டு போயிருந்தார். அதுக்கு மேலே அவருக்கு வாழ்க்கைக்கே தேவை கிடையாது. ஆனால் இஷ்டத்துக்கு அளவுக்கு மீறி கடன் வாங்கி நான் எங்கள் அண்ணனோட போட்டி போடுறேன்னு போட்டு இன்னைக்கு நடுத்தெருவுக்கு வந்துட்டார். கோர்ட்டில் என்கிட்ட காசே இல்லை அப்படிங்கிறது சொல்கிற அளவுக்கு வந்துட்டார். ஒரு ஒரு வாட்டியும் நம்ம அது மாதிரி கனாபினான்னு நம்ம யோசிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம டெஃபினட்டாக ஒரு வாட்டி விஜய் மல்லையாவோ அனில் அம்பானியோ டெஃபினட்டாக யோசிச்சு பார்க்கணும். இல்லாட்டா நம்ம ஊர் சிபிக்ஷாவையும் யோசிச்சு பார்க்கணும். Getting wealthy and staying wealthy are two different things. நீங்கள் பணக்காரன் ஆகிறதுங்கிறது ரொம்ப ஈஸியான வேலை. நீங்கள் பணக்காரனா நிச்சயமாக ஆயிடுவீங்க. ஆனால் வாழ்க்கை ஃபுல்லாக பணக்காரங்களா இருப்பீங்களாங்கிறது தான் இம்பார்ட்டண்ட்டு. அதனால் இது ரெண்டுத்துக்கும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. நான் சொன்ன மாதிரி கவுன் பனேகா கரோட்பதியில் முதல்ல ஜெயித்த 1 கோடி ரூபா இருக்கிறவன் அவனை போய் நீங்கள் கூகுள் பண்ணி தேடி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பிச்சைக்காரனாக சுற்றிட்டு இருக்கிறான். பணம் சம்பாதிக்கிறதோட பணத்தை காப்பாற்றி தக்க வச்சுக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ அக்வயரிங் வெல்த்து ஒரு பெரிய விஷயம். அதில் நிறைய பேர் ஃபோக்கஸ் பண்ணுறோம். ஆனால் வந்த வெல்த்தை பத்திரமா பாதுகாப்பாக அடுத்த ஜெனரேஷன் வரைக்கும் பத்திரமா வச்சுருக்கணும். இதுக்கு அவர் என்ன சொல்கிறாரு, கன்சிஸ்டண்ட்டாக, அதாவது ரொட்டீனாக பண்ணணும், ப்ரூடெண்ட்டாக பண்ணணும். ப்ரூடெண்ட்னா டிஃபென்சிவாக கரெக்டாக டிசிஷன் எடுக்கணும். அது வந்து மோர் வேல்யூபிள். அதாவது கன்சிஸ்டன்சி டெய்லி பண்ணுறது, ரொட்டீனாக பண்ணுறது மோர் வேல்யூபிள் தென் ஒரு நாளைக்கு ஒரு லாட்ரி சீட்டை அடித்து ஜெயிக்கிறது பெரிய விஷயம். நீங்கள் பண்ணுற தப்பு ஒரு நல்ல கம்பெனியை பாதி விலைக்கு வாங்குறதுங்கிறது correct, consistent, prudent decision making. எந்த ஐபிஓவில் போட்டு அடுத்த நாளைக்கு 10 ரூபா கிடைக்குமான்னு பார்த்து சூதாடிட்டே இருந்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஐபிஓ கொலாப்ஸ் ஆகும், அன்றைக்கி அடிபட்டு இங்கே. அதனால் ஒன்ஸ் பணம்னு சம்பாதிச்சிட்டோன்னா மிஸ்டேக்ஸ் அவாய்ட் பண்ணுறதுல கான்சன்ட்ரேஷன் இருக்கணுமே தவிர போட்டு ரெட்டிக்கிறேன்னு போய் அனில் அம்பானி மாதிரியோ விஜய் மல்லையா அந்த மாதிரியோ கடனை வாங்கிடக்கூடாது. இருக்கிற பணத்தை சேஃபாக வச்சு கரெக்டாக மல்டிப்ளை பண்ணாலே லைஃப்பில் லாங் டேர்மில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பீங்க. நீங்கள் இந்த புஸ்தகத்தை வாங்கி படிக்கணுங்கிறது என்னோடய ஆசை. படிங்க, கற்றுக்கங்க, பணத்தை சேருங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இந்த வீடியோவை சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. உங்கள் கமெண்ட்ஸ் எழுத மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம். குவைத்துக்கு அப்புறம் எங்கே ஈவெண்ட் பண்ணலான்னு பார்த்தம்போது இந்தியாவில் தான் பண்ணோம், அதுவும் சவுத் இந்தியாவில் பண்ணோம் நாங்கள். சரி, நம்ம ட்ரிவாண்ட்ரம் போகலான்னு டிசைட் பண்ணோம். ஸோ ட்ரிவாண்ட்ரமில் ஜான்வரி மாதத்தில் ஒரு ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். அது தமிழ்நாட்டுக்கு ரொம்ப கிட்ட வேறு. அதனால் ஜான்வரியில் ட்ரிவாண்ட்ரமில் ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். யாரெல்லாம் ட்ரிவாண்ட்ரத்தில் என்ன பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களோ trivandrummp@gmail.comனு கீழே மெயில் ஐடி இருக்குது, அதுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க, மெயில் போடுங்க. வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்கோம், வாட்ஸ்அப்பில் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக ட்ரிவாண்ட்ரத்தில் ஃபஸ்ட் வீக் ஆஃப் ஜான்வரியில் நினைக்கிறேன் ஒரு ஈவெண்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.